வாங்க வணக்கம்.
வணக்கம் தம்பி.
இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து திணைக்காவலுக்கு போறோம்.
அப்படியே இருக்கட்டும், கையை எடுத்துருங்க.
இன்னைக்கு எல்லா தம்பி இதை கொஞ்சம் ஏத்துங்க.
ஏத்துங்க, வண்டியில ஏத்துங்க.
ஏய், இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து திணைக்காவலுக்கு போறோம்.
ஆமா, நானு, என் தங்கச்சி, நம்ம பெரியப்பா,
நீங்க, உங்க தங்கச்சி, நானு, இது சித்தப்பா, அண்ணன், எல்லார் குடும்பமே
மாமே, மச்சான் எல்லாம் பொண்ணு பார்க்க போறோமா?
திணைக்காவலுக்கு போறோம்.
யாரும் ஆபரேஷன் தியேட்டர்.
அதானா இது?
சரி, திணைக்காடுங்கிறீல்ல, என்ன திணை?
என்ன திணைனா?
அடங்கொக்க மக்கா, யார செஞ்ச?
கருந்திணை செந்தினை. கருந்திணை செந்தினை.
கருந்திணை செந்தினை. கருந்திணை யாருக்கு, செந்தினை யாருக்கு? ஒழுங்கா சொல்ல சொல்லு.
கருந்திணை நமக்கு, செந்தினை செந்தில் வடிவேலனுக்கு, முருகப்பெருமான்.
சரி, செந்தில்னா முரு, அப்படி சொல்லு. சரி, இங்க வா, பக்கத்துல வா.
என்ன போ, எதுக்கு?
வாடா வா, பக்கத்துல வா. உனக்கு 6 மணி வரை ரசீது போட்டது, நீ எனக்கு பொண்டாட்டி, நான் உனக்கு புருஷன். பக்கத்துல வா.
என்ன பண்ண போற?
என்ன பண்றேன்னு அப்புறம் தெரியும் உனக்கு, பண்ணும்போது கண்ணை முடிக்க. சரி, என் தங்கச்சி வர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், காதல் பண்றதா அப்புறம் இருக்கட்டும். நீ யாரை காதல் பண்ற? இல்ல, நீ யாரை காதல் பண்ற? அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோம்ல, அண்ணன் தம்பி 7 பேர்ல என்னை தானே உனக்கு பிடிக்கும். ஏன் மற்றவங்க எல்லாம் அப்படி சொல்லு.
நீ தான் என் உசுறு, மதிப்பிற்குரியது.
சரி, நம்ம 2 பேரும் காதல் பண்றோமே, இதை வந்து தங்கச்சி பாத்துருச்சுன்னு வச்சுக்க.
ஆமா, ஆனா நீ இப்ப மட்டும் காதல் பண்ற காதல் பண்றம்ப உன் தங்கச்சி வந்தானே கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா அது சின்ன பிள்ளை கெட்டு போயிரும்னு சொல்லி நீ பாட்டுக்கு ஒதுங்கி ஒதுங்கி நிப்ப.
நீயும் தான் இப்ப காதல் பண்றேங்கிற, காலையில சங்கத்துல இறங்கினோடனே டாட்டா காட்டிட்டு வீட்டுக்கு போயிடுற, அதுக்கு நான் என்ன பண்றது?
டாட்டா.
அப்படித்தான் போயிடுறியே. ராத்திரி பண்ற மாதிரி காலையிலையும் பண்ண எவ்வளவு சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்க அருவாள் எடுத்து வெட்டியே போடுவாரு கலிய பெருமாள்.
உன் புருஷன் உன்னைய கொள்வாப்புல, என் பொண்டாட்டி என்னைய மிதிச்சே கொன்றுவா. சரி இருக்கட்டும், நம்ம வந்துட்டோம், நம்ம காதல் பண்றோம், அது தப்பு கிடையாது.
ம் ஆ ஆ ஆ ஆ
என் தங்கச்சியோ சின்ன புள்ள, பச்சை மண்ணு, ஒண்ணுமே தெரியாத புள்ள, தோல்லை மாறலை தூக்கி போட்டு வளர்த்து அந்த பிள்ளைய கொண்டாந்து காட்டுக்கு காவலுக்கு விட்டுருக்கோம்.
ஆ சுச்சு. ஐயோ பாவம்.
ஆமா, என் தங்கச்சி வந்தோடனேயே எனக்கு அப்படியே மனசுல படக்கு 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 படக்குன்னு இருந்துச்சு.
ஏன்
இங்க பெரிய பெரிய மிருகம்லாம் வந்துருமோ?
நம்ம எந்த மாதிரி மிருகத்துக்கா பயப்படல, பெரிய மிருகத்துக்கா பயப்பட போறோம்?
யானை வந்தா என்ன பண்ணுவ?
யானை வந்தா
பூனைன்ட்டு போயிருவியா? புலி வந்தா என்ன பண்ணுவ? கரைச்சு குழம்பு வச்சிருவ. சிங்கம் வந்தா அசிங்கப்படுத்திடுவ.
பங்கம் பண்ணிடுவேன், பங்கம் பண்ணிடுவேன். இங்க வந்தா பங்கம் பண்ணிடுவேன்.
யாரோ பங்க பண்ணிருமாம்ல, யாருப்பா அது பங்கு?
பங்கம் பங்கம்.
சரி சரி இருக்கட்டும். என் தங்கச்சி வரும்போது என் பக்கத்திலே நீ வரக்கூடாது, 2 பேரும் தூரமா இருக்கணும்.
நீ என் பக்கத்துல வரக்கூடாது. நீயா நானா? அந்த பக்கம் இரு, நான் இந்த பக்கம் இருக்கேன்.
கண்டு பேசுறதெல்லாம் பாரு எப்படி பேசுதுன்னு. அண்ணே தங்கச்சி தங்கச்சி அப்படி சொல்லி கொடுத்துருக்க.
என் தங்கச்சி, என் தங்கச்சிடா.
எங்க அண்ணன்
சரி ஐயா, நாங்க ஒரு வாட்டி அப்பா போயிட்டாப்ல ஒரு காதல் பண்ணிக்கவா?
பண்ணுங்க, நல்ல காதலா பண்ணனே. என் தங்கச்சிக்கு ஒப்புற மாதிரி பண்ணணும். என்னப்பா
ஐயா ஒரே ஒரு வாட்டி காதல் பண்ணிக்கிறேன் ப்ளீஸ். நான் வந்ததுல இருந்து ஒரு வாட்டி கூட பண்ணல. போட்ட ரசிக்காது, போட்ட ரசிதிக்காண்டியாவது ஒரு வாட்டி பண்ணிக்கிறேன்.
காதல் பண்ணுப்பா.
நான் எப்போதுமே பழைய பாடல் எந்த ஊர்லையும் பாட மாட்டேன்.
புது பாடல் தான்.
எந்த ஊருக்கு வரணும் அந்த ஊருக்கு முத முதன்னு ஒரு பாட்டு எடுத்தான் தான் பாடுவேன். ஆமா,
தெரியும் தெரியும்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தின தினம் உந்த தரிசனம் பெற தவிக்குதே மனமே.
இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்வுதான் ஏதோ.
வாழ்வுதான். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்குதே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கமில்லாமல் என்னை நீ வார்க்கலாமோனாலும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமா?
மனவரையில் நானும் அவளும் தான் பூச்சூடும் காலம் வாய்க்குமோ. என்னாலும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு. இந்த கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாடுமோ ஏன்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து செய்யணும். என்னப்பா
என்னது இரு, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க.
ஆமா, என்ன
இந்த பாட்டு விஜயகாந்த் படத்துல நானே ராஜா நானே மந்திரில வந்தது. இந்த பாட்டு எனக்கு நல்லா தெரியும். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும் தானே வரும்.
அப்படித்தானே சொன்னேன்.
நீ என்ன ஒரு பொழுதேனும் உன்னோட சேர்ந்து செய்யணும் அண்ணன்
சே போடா மூதை பல. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் தாயனும். வாடை காலமும்
நீ வந்தால் வசந்தமாகுமோ? கொதித்திருக்கும்
கொதித்திருக்கும் கோடை காலமும் இவள்தால் குளிர்ச்சி காணுமோ. என்னாலும் தனிமையே அந்த நாளை எண்ணி நானும்
அந்த நாளை எண்ணி நானும் வாழ்கிறேன் மானே.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
அப்படி தின தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
டைலர்
ஏய், கால கால தூக்காதடா.
கால தூக்க விடாம தச்சுட்டான்.
நீ தூக்க கண்டு சரியா போச்சு.
அந்த பிள்ளை தூக்குனுச்சுன்னா யானை கொட்டாய் விட்ட மாதிரி. சரி, நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டோம்ல, அவ்வளவுதான், உலகமே அழிஞ்சிருக்கும்.
நான் தூக்கியிருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
ஆமா, உண்மையாலுமே உனக்கெல்லாம்
அடுத்த அடுத்த நொடியே மருத்துவரை பார்த்துக்கணும்.
பார்த்தா உனக்கு மாதிரி மட்டும் எனக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கவே நேரம் அந்த ஊரே விலைக்கு வாங்கியிருப்பேன். இந்த பிள்ளைக்கு புழக்க தெரியல.
என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
என்னடா ஒரே மாதிரி
முடி மட்டும் தான் தோற்றமா தெரியுது.
ஆரம்பிச்சுட்டாங்கல்ல, என்னை மாத்த பாக்குறான் அன்னைங்க.
எங்க அண்ணங்க
அப்படியே இருக்கட்டும். மாமா தங்கச்சி
தங்கப்பதக்கத்தின் மேலே
ஒரு மொத்த பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே,
தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாம். ஆ
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு மொத்த பதித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒண்ணு தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ. முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து
வெள்ளத்த வந்தது என்ன?
அப்படி முல்லைப்பு பல்லக்கு ஆடை சுமந்து வெள்ளத்தவழ்வது என்று
என்ன
ஒரு கோழி என்ன மாசை நெஞ்சில் மின்னி மறைவது ஒரு
அது என்ன?
கோடி நெஞ்சல் ஆசை மனதில் மின்னி மறைவது என்று
அழகு நடை பழகு கலை அனைத்து வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மலை குடிக்க வந்தேனே.
தங்கப்பதக்கத்தின் மேலே
முத்து பதித்தது போலே இந்த
உந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு
கொடுத்திடலாமோ?
தொடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அந்த மாலை பொழுதில் காதல் நினைவை தட்டி எடுப்பது என்ன?
அந்தி மாலை பொழுதில் காதல் தலைவன் தொட்டு இருப்பது என்ன?
ஊரும் உறவு மறையும் மறையும் கண்கள் மட்டோடு
ஒரு புறமும் அருகில் வரையில் கண்களில் மட்டோடு
மாலை தோளில் சோடும் நாளில் கைகள் தொட்டாது, மனமாலை தோளில் சோடும் நாளில் கைகள் தொட்டாது.
தங்கப்பதக்கத்தின் மேலே. ஏய்
ஒரு முத்து பதித்தது போலே இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ? நீ தொட்டு கொடுத்திடலாமோ?
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும்.
வணக்கம்மா.
நீ மூஞ்சியை கிழிச்சிடாத அந்த ஹெல்மெட்.
வணக்கம்மா. அண்ணா ஏய் அண்ணா, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சிருக்கிறோம்.
என்ன எனக்கு அப்படி ஆயிடுச்சா? என்ன? ஆமா,
இவ்வளவு நாள் எங்கிட்டு தெரிஞ்ச?
இவ்வளவு நாளா வா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல தெரிஞ்சேன் பிச்சை எடுத்துக்கிட்டு.
எதுக்கு? அட பாவி, நம்ம பரம்பரை,
எங்க போயிருந்தேன்னு கேட்டா சரிங்களா, எங்கிட்டு தெரிஞ்சேன்னு கேட்டா நம்ம பரம்பரை பிச்சைக்காரிக்க கடை சொல்ற பரம்பரை.
நம்ம பரம்பரை அப்படி பரம்பரையா? அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் அல்லவா நம் கரங்கள்.
ஆனா பிராடுல மொட்டை பிராடுனே தான்டா. ஆமா.
அண்ணா அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா வந்து கண்ணு கருத்துமா வந்து நெளிவை முடிச்சுட்டு போக சொன்னார். கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னார்.
காவல் பார்க்க சொல்லிருக்காங்க.
ஆமா.
தாயிர் சிறந்ததொரு கோயிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை என்றிருக்கிறேன்.
ஆமா.
அப்பா சொல்ல தட்டாம பேசிக்கிட்டே நடந்து கொண்டவர்.
அந்த வீடு என் தங்கச்சிக்கு, இந்த 23ஆம் நம்பர் ரூமும் உனக்கு.
ஏன் அப்படி?
நம்ம ரெண்டு பேருக்கும் ஓரமா தான் இருக்கணும் எப்போதும்.
தங்கச்சிக்கு மட்டும் நடுவுலையா?
ஆமா தங்கச்சி இங்க வாமா, இங்க பாருமா.
என்னடா
அந்த மரம் மட்டும் பூக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது. ஒரு குடம் தண்ணி எடுத்து அந்த ஊத்துவோமா?
ஏய்,
தண்ணிய ஊத்துறதா இதுலயா?
இது ஒண்ணுதானா?
இவ்வளவுதான் கருப்புராஜா பல்ட்டி அடிச்சிருவாப்புல.
ஒன்று. ஆமா, அப்படிலாம் பேசக்கூடாது. இடத்துக்கு வந்தோடனே என் மனசு சந்தோஷமா இருக்கு. உங்க மனசு எப்படி இருக்கு?
என் மனசு மகிழ்ச்சியா இருக்கு, உங்க மனசு எப்படி இருக்கு?
உங்களுக்கு மட்டும் வெறுக்கவே மாட்டேங்குது. எனக்கு ஒரே மாதிரி தான் இருக்குமா, அந்த சந்தோஷமா இருக்கு.
நல்ல மனசு இருக்கணும். ம், எப்படிடா இருக்கு?
நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? பொய் சொல்லாம சொல்லு.
இல்ல இல்ல, எனக்கு அப்படித்தான் இருக்கு.
பொய் சொல்லாம சொல்லு.
நான் பொய்யா பேச மாட்டேன்.
சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா தான் இருக்கு,
ஆமா, வச்சுக்கோங்க.
சந்தோஷமா தான் இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
இங்க இரு.
இருக்கா இல்லையா?
அண்ணே பெட்டிக்காரனே, இது ரெண்டு கையில உள்ள புடுங்கனே முதல்ல.
அந்த அப்படிங்கிறோம்.
மணிப்பிரசுக்குள்ள சில்லறை காசை போட்டு அடிக்கிறியா?
இடத்துக்கு வந்தோடனே மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா, அவ்வளவு சந்தோஷங்கிறேன்.
என்னப்பா?
எந்த
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எதுக்கு தேவையில்லாம கரண்ட் செலவு.
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ உன் இதயக்கனி
நான் சொல்லும் சொல்லி
மழலை கிளி
நெஞ்சில் ஆடும்
பருவக்கொடி
இன்பமே.
உந்தன் பேர் பெண்மையோ சர்க்கரை பந்தலா தேன்மலை சிந்தவா,
சர்க்கரை பல்லனோ
மழை சிந்தவா, சந்தன மேடையா சாகச நாடகம் எங்கே?
மேடையமெங்கே
போடு போடு போடு.
தேனோடு பாதரும் செவ்விள நீர்களை ஓரிரு வாழைகள் தாங்கும் தேவதை போல் எழிலை விட நீ நானும் என் மனம்
இன்பமே
பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே,
அப்படியே போடு போடு போடு. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே.
கை விரல் நோவி காண காலையில் பூமுகம் நான தேனோடு பார்த்ததை கொண்டு நீர்களை ஓரிரு வாடை தாங்கும் தேவதை போல் நீ விட நீ வந்தாலும்
அப்படியே ஆ ஆ பட வேண்டும்.
இன்பமே
உந்தன் பேர்
பெண்மையோ
உன் இதயக்கனி
நான் சொல்லும் சொல்லில்
சொல்லும் சொல்லில் மழலை கிளி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
இன்பமே. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏண்டி ஐயோ வேற கட்டுப்பிடிச்சு.
ஐயோ அதுக்குத்தான் வேணான்னே. என்னையெல்லாம் என்ன மாதிரி தெரியுமா பண்ணிருக்கு? கரண்ட் பாவம் பச்சை மண்ணு என் தங்கச்சி.
சூப்பர். ஐயா
நான் சொல்ல மாட்டேன். இது பொம்பளை பிள்ளைக்குள்ள 1000 இருக்கும், நீ எது கேக்குற?
சரி நீங்க
அவங்க தெரிஞ்சாதானே.
அண்ணா இடத்துக்கு வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன
வந்தோடனே கால் பார்த்தா நல்லாவா இருக்கும்.
வந்தோடனே காவல் பார்த்தோம்னா நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் ஆடணும், பாடணும், ஓடணும், உட்காரணும்.
என்ன விளையாடலாம்?
இன்னைக்கு நான் சொல்ற மாதிரி விளையாட்டு விளையாடுவோம்.
ம் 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 ம்
நம்ம 3 பேர் சேர்ந்து நெசமாவே இன்னைக்கு 3 பேர் சேர்ந்து கிட்டி புல்லு விளையாடுறோம். கிட்டி புல்லுனா தெரியாது.
தெரியாது.
ஒரு கம்பு ஒண்ணு இருக்கும், இன்னொரு குச்சி ஒண்ணு இருக்கும்.
ஆ ஆ
ஒரு குழியில அந்த குச்சியை வச்சு இந்த கம்பை வச்சு தூக்கி எறியணும்.
ஆ
எங்க யார் மண்டையை உடைக்குதோ அங்க போய் அடிக்கணும். இதான் கிட்டி புல்லு.
ஏய் பொம்பளை பிள்ளைங்க விளையாடுற மாதிரி விளையாட சொல்றோம்.
சரி, பொம்பளை பிள்ளைய விளையாடுற மாதிரி. ஆண்களுக்கு உரியது ரம்மி, பொம்பளைக்கு உரியது கும்மி.
ஆ இல்ல இல்ல நான் சொல்றேன், இங்க இருந்து திட்டு திட்டுன்னு மதுரைக்கு ஓடிடுவோமா?
இங்க இருந்து திருப்பி புதுக்குடிக்கு
இரு, நீ சரியான ஆளு. நான் சொல்றேன், நாங்க கூட விராலி மலைக்கு ஓடிடுவோம், பக்கம் தான். நீ மதுரைக்கு ஓடி மட்டும் காட்டு.
அண்ணா
அடுத்த முக்கத்துக்கு போறக்குள்ள மூச்சு வாங்கிட்டு உங்க ஓடுறாங்களாம்.
கண்ணாமூச்சி விளையாடுவோமா?
கண்ணாம்பூச்சி ரே ரே காதலிப்பார் யாரே கண்டுபிடி.
யாரு கண்ணை கட்டுறது?
நொண்டி விளையாடுவோமா?
ஏற்கனவே நொண்டியாதான் இருக்கு ரெண்டு பேரும்.
வேண்டாம், வேற ஏதாவது விளையாட்டு சொல்லுங்க. பக்கியல எதையுமே சொல்ல மாட்டீங்க.
என்னன்னு செய்வான்? Tick tick.
யாரது?
திருடன்.
என்ன வேண்டும்?
மோட்டர் வேண்டும், இது நகை வேண்டும்,
மோட்டரா? என்ன நகை?
நகை தங்க நகை, சொக்க தங்கம்.
என்ன தங்கம்? சொக்க தங்கம். யாரு?
சொக்க தங்கம், சொக்க தங்கம் சொல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் சொல்ல. ஏன் மிருதக்காரன் என்னைய பார்த்தா மட்டும் வெறுவ பாக்குற மாதிரியே பாக்குறான்.
மூஞ்சி வெறும் மனுஷன் இருக்கு.
இடத்துக்கு வந்தோடனே விளையாட்டெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும்
டேய், மதுரைக்கு வந்தே புலந்துருவேன் பாத்துக்க.
சந்தோஷம் எப்படி தெரியுமா?
ஆடா பாத்துக்கோண்டா காலையில.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமா,
நதியோரம்
நீ சும்மா இருக்க மாட்ட.
நானல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம்
அப்படி
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
ஓஹோய் அப்படி வெண்ணிற மேகம் தொட்டிலையிட்டு ஓடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
பனி தூங்கும்
பசமுல்ல
பனி தூங்கும்
போடு
கொடிருக்கு தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ
கைகளில் அல்ல.
நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல நதியோரம் தேயிலை தோட்டம் இவள் தேவதை காட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
அப்படியே போடுப்பா போடுப்பா. ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா
தேயிலை தோட்டம் இவள் தேவதை ஆட்டம் சொல்லுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
போடு போடு போடு.
முகில்தானோ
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 கதிருக்கு
தேர் சிந்திக்க புத்திருக்கு
தேன் வேண்டுமா நான் வேண்டும் மணி என்ற கைகளில் அல்ல. நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல
நதியோரம்
நாணல் ஒன்று நாணம் கொண்டு நாட்டியம் ஆடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்ல நானந்த ஆனந்தம்.
என் சொல்ல.
அண்ணா அண்ணா இங்க வாயே.
பாட்டு முடிஞ்சு 1 மணி நேரம்.
உன்கிட்ட ரொம்ப நாளா நான் ஒரு ரகசியத்தை சொல்லணும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா நீ கோவப்பட்டு என்னை அடிச்சிருவியோன்னு பயமா இருக்கு.
கரண்டானை தூக்கி
வழக்கமா நான் தான் உன்னை அடிப்பேன், அது இருந்தாலும் பயமா இருக்கு.
நான் அடிப்பேனாமா உன்னைய?
என்ன தெரியுமா, நான் ஒருத்தர் ரொம்ப நாளா காதலிக்கிறேன்டா.
என்னடா காதலிக்கிறியா?
ஆமாண்ணா.
தமிழ்ல பிடிக்காதவன்.
எனக்கு இங்க பாரு, தமிழ்ல மட்டும் இல்ல, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் எதுலையுமே அண்ணனுக்கு காதல், அதுவும் பொம்பளை பிள்ளைய காதல்னா சுத்தமாக பிடிக்காது.
ஆமா,
நீ மட்டும் காதலிக்கலாமா இந்த
யாருமா சொன்னது?
நாளைக்கு எந்த ஊரு?
பிள்ளைய?
நான் சரி, நான் அங்கே வந்துடுறேன்.
நாளைக்கு வந்து நான் வந்து
சரி,
அண்ணன் தங்கச்சி.
ஏய், இவளை நீ காதலிக்கல?
நீ காதலிக்கிறதுல இங்க என் குடும்பம் குளுக்கோஸ் ஆகிக்கிட்டு இருக்கு.
அண்ணா, அவர் யார் தெரியுமா?
ஆறு எப்படி இருப்பார்?
எப்படி இருப்பார் தெரியுமா? ரொம்ப அழகா இருப்பார். தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டாரு.
என்னது தினமும் ராத்திரி
தூங்கவே விட மாட்டாரு.
அதுக்கேமா நீ கோவப்படுற?
150 ரூபாய்க்கு தாண்டி தச்சிருக்கேன், குனிய முடியாது.
ஏ, யாராவது ஒரு முடிவு வாங்க.
அந்த ஒட்டு அந்த போகுமா, நீ குடிச்செடுமா.
எடுமா, ஒட்டு இல்ல, இங்க கவட்டை கிழிஞ்சிரும் போல இருக்கு.
அப்படியா?
நல்ல சிகப்பா இருப்பாரு.
செகப்பா இருந்தாரா?
ஆமா,
எப்ப குங்குமடி சட்டிக்குள்ள விழுந்துட்டாரா?
உயரமா இருப்பாரு.
அப்ப எல்லாம் நெட்டு நெட்டா இருந்திருக்குமே.
பட்டை அடிச்சிருப்பாரு.
லோக்கல் பையலா இருப்பா, பிராந்தி கடையில மூடி இருப்பாங்க, அதனால பட்டை அடிச்சிருப்பாப்ல.
அந்த பட்டை இல்லடா முதவி, முப்பட்டை. பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை ஆகப்பட்டது.
நான் சொன்னது பேட்டரி கட்டை கடுக்கா பள்ளிவால் போட்டு காய்ச்சக்கூடிய சப்பட்டை,
அது என்னது?
அது வந்து சோமபானம்.
கையில இப்படி புடிச்சிட்டே இருப்பாரு.
இப்படியா இருந்துச்சு?
ஆமா, இப்படிதான் இருந்துச்சு, இப்படிதான் இருந்துச்சு.
நெசமாவா? நான் பொய் சொல்லாம சொல்லணும்.
வேலை கையில பிடிச்சிட்டு இருப்பாரு.
வேலை இப்படியா இருந்துச்சு, இப்படி இருந்திருக்கும்.
அது திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் பண்ணும் பொழுது என்ன
எனக்கு ஒரு சந்தேகம், திருச்செந்தூர்ல சூரியன் சம்சாரத்தை பண்ணும்போது சூரியன் எங்க போயிருந்தாரு?
சம்சாரம் இல்ல, சம்ஹாரம்.
சம்காரம்.
சூரபதுமனுடைய ஆணவத்தை அழித்த இடம். அங்கதான் வேலை எப்படி இருக்கும். கடைசியாக ஒரு அடையாளம், அவர் காலு கீழே ஒரு பாம்பு இருக்கும்.
இவன் அப்பதே ஒரு பாம்பு
அடியே, நீ எங்கடி போற? இங்க வாடி, இங்க வாடி,
ஏய், பாம்பு சொன்னோன்னு ஒதுங்கிட்ட வாத்தியா?
இங்க வாடி. நான் இதான் கொஞ்சம் நானும் சொல்லுவேன்.
தங்கச்சி நீ வாட அண்ணன்ட்ட,
இங்க வாடி.
ஐ, எங்க அண்ணன் கூப்பிடு.
நீ அம்மாட்ட போய் பேசு, அவன் கிடைக்க கிழிச்சப்பேன்.
லூச்சு பையன்.
அடியே, யாரும் தெரியலையா?
அம்மா யாரு?
நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமானத்தான் காதலிக்கிறேன்.
நீங்க வேற.
என்ன?
நானும் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
எங்க அண்ணன் தானே. எங்க அண்ணனை பத்தி எனக்கு தெரியும்.
உங்க அண்ணன் தான்.
இவ்வளவு அழகான எங்க அண்ணனை நீ காதலிக்கிறியா?
ஐயா இல்ல, கடப்பார முனியனே.
கடப்பாரு முனியண்ணா.
வாயில.
ஏய், அதெல்லாம் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் தான் காதலிக்கிறீங்க, பொய் சொல்லக்கூடாது.
சரிம்மா.
அப்பாட்ட சொல்லி உங்க ரெண்டு பேர்த்த கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்.
அதோட என் கடைசி ஆச்சு என்னன்னு கேட்டுக்க.
முருகனுக்காகத்தானே திணை வச்சிருக்கிறோம்.
ஆமா,
பறவை விரட்ட வந்தோம். ஆரிய குத்திராலும் காரியத்துல நாடக்கூடாது.
காரியத்துல கொண்டா இருக்கணும்.
ஆனாலும் ஆனாலும் ஆனாலும்.
அம்மா நீங்க ஆலோலம் பாடுங்க, எது வேணா பாடுங்க, ஆனா நம்ம ஏரியா வந்துட்டாலே வள்ளி வந்து ஆடணும். சிறப்பு ஆடினாத்தே இளைஞர் ஊரை நல்லா உட்கார்ந்து ரசிக்கிறாங்க. அதனால வள்ளி ஆட்டத்தோட விரட்டுங்க.
இப்ப யாரு கேட்டது?
ஏய் கேப்ப என்னைய வள்ளி ஆடணுமா வேணாமாப்பா? இந்த தாய்மார்கள் முதற்கொண்டு சொல்றாங்க.
அட எங்க சொல்றாங்க? எல்லாம் கை தட்டினா தானே வள்ளி ஆடணுமா?
வேணாமா? ஆடன்னா இப்படின்னு சொல்லுனே, இப்படி இருக்கிற.
ஏய் டாட்டா சொல்றாங்க, ஆடுங்க எப்படி?
சரி
எனக்கு ஆட தெரியாது, நீங்க சொல்லிக் கொடுங்க.
தங்கச்சி, நீ யாருக்காண்டி யாரு சொல்றாங்கன்னு ஆடாத.
ம்
நான் அண்ணன் இருக்கேன். வள்ளி ஒரு மேடையில ஆடலாமா? ஆடக்கூடாது, தப்பு.
ஆமாண்ணே.
சங்கர்தாஸ் சாமி எழுதி வச்சபடி ஆடவே கூடாது.
அப்படி கேளுனே நல்லா.
நீ நான் இருக்கேன்டா, நீ கேள்றாவா?
நீ கேளுடா. இல்ல நீ நல்லா கேளுனே.
வள்ளி ஆடக்கூடாது, தயவு செய்து யாரும் கோச்சுக்காதீங்க. ஏன்னா அதுவும் என் தங்கச்சி வந்துச்சுன்னா சத்தியமா எந்த மேடையிலையும் ஆடாது. ஏமா தங்கச்சி, நீ வள்ளி, நீ ஆடவே வேணாம் இனிமேல். யாருக்காண்டியும் அண்ணனுக்காண்டி ரெண்டு ஆட்டம் மட்டும் போடு.
கூடலூரு குண்டு மல்லி பாட்ட பிடிக்க வந்த பள்ளி போடு அண்ணாத்த ஆடுறா, ஒத்திக்கோ ஒத்திக்கோ கண்ணாத்து வேங்கதா போட்டுக்கோ. இது காத்தோடு மேயும் குறும்போடு, அதை பார்த்தா தான் நமக்கு சாப்பாடு. ஏச்சீருனா தீருவே கீருனா கீரு கீருனா தீருவே கீருனா கீரு. அப்படி எங்க ஊரு பாட்டுக்காரே இவன் எல்லாத்திலும் சொனப்ப சொனப்ப மூதியாருவாரு. எந்திரிக்க பொட்டிக்காரே செவலக்காலே மாட்டுக்காரே. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி அடி உங்க கூட தான் போட்டா போட்டு டச்சு போனுல டச்சு பண்ணி வந்திருக்க அணி போனுல. அப்படி ஏ வாட்ட கருவார் ஏ வாட்ட கருவார் ஏ வாட்ட கருவாடே வாட்ட கருவா.
இந்தம்மா, ஏமா இல்ல ரெண்டே ரெண்டு ஆட்டம் மட்டும் பிளீஸ்.
போதும்ண்ணா, நீங்க ஆடிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? வேணாண்டா,
பெட்டிக்காரு ஏங்கி பாக்குறாரு. அன்பளிப்பு வேற வந்துருக்கு, அன்பளிப்பு வேற வருது.
நேரம் ஆயிடுச்சு, நேரம் ஆயிடுச்சு.
ரெண்டே ரெண்டு ஆட்டம் மட்டும். பாத்தியா, ரெண்டே ரெண்டு ஆட்டம் ஆட சொல்லி அன்பளிப்பு கொடுத்துருக்காங்க பாரு.
எல்லாமே கலந்து கலந்து உழுகுதுடா.
நதியோரம் பாடலுக்காக ரச்சனியா எனது அன்பு மகள் தியா இருவரும் சேர்ந்து அன்பளிப்படுத்துள்ளார்கள். ஆமா, அதுபோக இந்த பாடலை பாட சொன்னவர்கள் அருமை சகோதரி தமிழ்ச்செல்வி அக்கா, அவங்களுக்கு அன்பளிப்படுத்தியுள்ளார்கள். மூவரும் அன்பளிப்படுத்தார். ஆட சொல்லியிருக்காங்களா? அந்த ஆட வச்சிருவோம்.
அன்பளிப்பளித்த பெருமை சேர்த்த அன்பு எனது உடன் பிறப்பு அன்பு அக்கா தமிழ்ச்செல்வி அக்கா அவர்களுக்கும், அன்பு மகள் தியா அவர்களுக்கும், ரச்சனி அக்கா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம்.
போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு கொட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா.
அடி பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. போட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாம், அடி வேணாண்டி அடி வேணாண்டி விட்டு தள்ளி. ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. அப்படி ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டாலே நொய்யா சுட்ட பாடு. அடிவாடு அடிவாடு என் குல்பி குல்பி. ஏ மன்னாரு நான் மன்னாரு மகிமையுள்ள மன்னாரு, அத்தங்கர ஓரத்தில நண்டு பிடிக்க சொன்னா. ஏ தகிர்த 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 இல்லாலே இல்லாலே தகிர்த இல்லாலே. ஏ தகிர்த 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 இல்லாலே. அப்படி ஜிகு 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 அப்படி சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா பொண்ண கொடி போற வண்டியில். அப்படி சந்தைக்கு வந்த கிளி தாட சொல்லி பேசுதடி முத்தமா முத்தமா. ஏ குட்டாளத்து மானே பட்டு பூவாடிடு தேனே. ஏ போதுமாப்பா, ஏ நாடகத்தை கெடுக்காதையா, ஆட்டத்தை நிப்பாட்டி.
அண்ணங்கெல்லாம் உங்களோட பெருந்தொல்லையா, இதை விட்டு போக மனம் இல்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அறவர போடுவது உங்க பாசையா, அறவர போடுவது உங்க பாசையா. என்ன ஒரு பிறகு கூட போக மாட்டேங்குது, எல்லாமே ஞானப்பிறவையில இருக்குன்னு நினைக்கிறேன்.
போனதெல்லாம் போனதெல்லாம் ஊன பறவைகள், இருப்பது அனைத்தும் ஞான பறவைகள்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்,
தவ முனிவர்கள் வர.
தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமா.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ம். ஆ
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும்.
ஆ.
ஆளலாம்.
சோ.
ஆளோலம் சோ. நீங்கெல்லாம் அவளுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சத்யேந்திரன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை குருக்கள் ஹரிச்சந்திரன் அவர்கள் வெளியே வருகிறார்.
ஏய் ஹரிச்சந்திர.